ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்டும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடுன்னே சொல்லலாம். குமரன் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவெல்லாம் பார்த்து நம்மளால் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அந்த காஸ்டியூம் டிசைனர் வந்து டேரக்டர்கிட்ட பேசினதுக்கப்புறம் டேரக்டர் வந்து இதுதான் சீனே, இது இப்படி நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நல்லா நடிக்கணும்னு சொன்னதுக்கப்புறம் குமரன் பார்த்தோம்னா சரியாக நடிக்க மாட்டேங்கிறாரு. அதனால் அந்த டேரக்டர் ரொம்பவுமே கோவப்படுறாங்க. அந்த உனக்கெல்லாம் நடிப்பே வராது, இங்கேருந்து போன்னு சொல்லி சண்டை போட்டுறாங்க. அதனால் குமரன் வந்து அப்படியே சோகமாக இருந்தானு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சான்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தோம்னா பழசெல்லாம் நினச்சி பார்த்து, அதாவது கங்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்கல அந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆகி ரொம்ப சூப்பராக நடிச்சிடுறாரு. எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருது. எல்லாருமே அப்படியே ரொம்ப பாராட்டுறாங்க. இப்போ குமரனுக்கும் ரொம்ப சந்தோஷம். அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே பார்த்தா கங்கா கிட்ட வந்து தைக்க கொடுத்த துணி இன்னும் ரெடி ஆகலையான்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கேட்டுட்டு போகிறாங்க. அதனால் கங்கா ரொம்ப கோவமாக இருக்காங்க. குமரன் வந்ததுக்கப்புறம் கோவப்படுறாங்க, எங்கே போனீங்க, ஏன் இவ்வளோ நேரம் லேட் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் குமரன் வந்து சொல்ல வந்துட்டு அப்படியே டக்குன்னு வந்து ஆர்வ கோளாறுல எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு அப்படியே அமைதியாக இருந்துடுறாரு. அந்த நடித்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சொல்லல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிவேதாவை காட்டுறாங்க. நிவேதா வந்து காய்ச்சலில் இருக்காங்க அப்படின்னதுமே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அவங்க கூட இருக்க அக்காங்கெல்லாம் நிவேதா வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு கிளம்புறாங்க. இப்போ பார்த்தா காவேரி கார் ஓட்டுறாங்க, கூட விஜய் வராங்க. ரெண்டு பேரும் அப்படியே ஃபன் பண்ணிக்கிட்டு சூப்பராக ஓட்டுற அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வராங்க. இப்போ நிவேதாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு திருப்பி அவங்க காரில் வந்துட்டு இருக்கும்போது இடையில ஒரு மெடிக்கலில் நிறுத்தி மாத்திரை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா நிவினுக்கு பார்த்தா யமுனா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. அந்த மாதிரி கல்யாண விஷயமா கலெக்டர் ஆகிற விஷயமாலாம் பேசிகிட்டு இருந்து நான் நாளைக்கு உங்களை ஒரு இடத்துல மீட் பண்ணணும், நான் மெசேஜ் பண்ணுறேன், அந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க அப்படிங்கிற மாதிரி யமுனா சொல்லிடுறாங்க. நாளைக்கு எல்லாத்தையும் ஓப்பனாக நிவின்கிட்ட பேசிடணும் அப்படிங்கிற மாதிரி யமுனா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தா நிவின் தான் ரொம்பவுமே அவாய்ட் பண்ணி பேசுகிறாரு. இருந்தாலும் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அப்படியே லைட்டாக பேசுகிறாரு. இப்போ காவேரியும் விஜய் வந்துகிட்டு இருக்கும்போது தாத்தாவுக்கு மாத்திரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களும் வந்து கரெக்டாக அந்த மெடிக்கல்கிட்ட நிறுத்திட்டு இப்போ மாத்திரை வாங்க போகிறாங்க. விஜய் வந்து இறங்கி போகும்போது அவருக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதனால் அந்த நிவேதா இருக்க காரில் அப்படியே சாஞ்சிட்டே பேசுகிறாங்க. லேட் ஆகுதுன்னு சொல்லி காவேரி கூப்பிட்றாங்க. இந்தா வந்துடுறேன், ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. ஆனால் நிவேதாவை பார்க்கவே இல்லை, வெண்ணிலாவை பார்க்கவே இல்லை. ஆனால் நிவேதாவை வந்து காவேரி பார்த்துடுறாங்க. அப்படியே ரொம்பவுமே எமோஷனலாக பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா சஸ்பென்ஸாக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் கண்டிப்பாக காவேரியை யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அப்போ தான் ஸ்டோரி அடுத்து இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போக முடியும். இது சம்மந்தமாக நம்ம அடுத்த ப்ரோமோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.